வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நேற்று ப்ளூம்பர்கில் வந்த ஒரு கட்டுரை தான், பிஸ்னஸ் குளோபல் பிஸ்னஸில் தான் நம்பர் ஒன்னாக வரணும், இந்தியாவில் நம்பர் ஒன்னாக வந்த மாதிரி இந்த உலகத்தையே தன் குடையின் கீழ் கொண்டு வரணும்னு கௌதம் அதானி வைத்திருந்த கனவுகள் தகர்த்தெறியப்பட்டிருக்கின்றன. இந்திய அமெரிக்க உறவுகளில் இந்த ரெண்டு விஷயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அமெரிக்கன்ஸ் வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா they will extricate their pound of flesh. இஷ்டம் போல் இனிமேல் அவன் நாட்டுக்குள்ளே பூந்து நீ ஆடுற ஆட்டத்தெல்லாம், அது கொலை முயற்சி வழக்காக இருக்கலாம், அல்லது அவனோட ஸ்டாக் மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணுறதா இருக்கலாம், இந்த ஆட்டம்லாம் இனிமேல் அதானியால் ஆட முடியாது. Adani is heading for a serious crisis, அதில் எந்த சந்தேகமான. இது வரைக்கும் தப்பிச்ச அதானி இனிமேல் தப்ப முடியாது. அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை, சொல்யூஷன் அரெஸ்ட் கிடையாது. அதானியோட எம்பையர் ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கிறது. அதானியின் சாம்ராஜ்யம் மிகப்பெரியதொரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதானியின் அதானி சாம்ராஜ்யத்தின் சரிவு தொடங்கிவிட்டது என்று கிட்டத்தட்ட நாம் சொல்லலாம். அப்படித்தான் இந்த சம்பவத்தை பார்க்கணும். இந்திய அமெரிக்க உறவுகளை பொறுத்த வரைக்கும் பன்னூன் கேஸுக்கு பிறகு அதானி கேஸ் வந்திருக்குது. ரெண்டு சார்ஜ் ஷீட்ஸ், ரெண்டு கேஸ் இந்தியாவுக்கு எதிராக எஃபிஐயில் போடப்பட்ட கேசஸ் அமெரிக்கா நீதிமன்றங்களில் இருப்பது இந்திய அமெரிக்க உறவில் மிகப்பெரிய பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தும். தான் தோன்றித்தனமாக மோடி அரசு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட விளையாட முடியாது. இது எங்கே போய் முடியும்னா, ட்ரம்ப் சொல்கிறத கேட்டு ஆடக்கூடிய பதுமையாக மோடி சர்க்கார் மாறி போகும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
இன்னும் பல விஷயங்கள்ல அவங்ககிட்ட இருந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கான இராணுவ தளவாடங்களும்
அவன் என்ன பண்ணுவான், என் மார்க்கெட்டை இங்கே திறந்து விடுவான். இப்போ அடுத்து எலான் மஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சேட்டலைட்டு அந்த ஸ்பெக்ட்ரம் ரிலீஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது.
ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கே நமக்கு ஏர்டெல்லும் Indian businessman Airtel and Jio வந்து எங்களுக்கு ஸ்பெக்ட்ரமை ரிலீஸ் பண்ணுறான். எதுக்கு? இப்போ சேட்டலைட்டு கம்யூனிகேஷனுக்கு, satellite communication, not five G, satellite telephones.
ஃபைவ் ஜி மற்ற சேட்டலைட் communication
அதில் வந்து ஆக்ஷன் போடணும்னு ஒரு தரப்பு சொல்லுது, இன்னொரு தரப்பு வந்து ஆக்ஷன் வேணால் ப்ரிஸ்கிரைப்டு ரேட்டு கொடுன்றான். ஆக்ஷன்லாம் வேணால், நான் சொல்கிறது எனக்கு கொடுன்னு கேட்குறான் எலான் மஸ்க்கு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்புக்கிட்ட இன்றைக்கி ரொம்ப க்ளோஸாக இருக்கார். ஸோ எலான் மஸ்கோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டை உள்ளே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறத கேட்டு நீ ஆடுன்னு ட்ரம்ப் சொல்லுவார். ஆடுறா ராமோ ஆடுறா ராமோன்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒன்றை பார்த்து சொல்லுவாங்கல்ல, ட்ரம்ப் வந்து ஆடுறா ராமோ ஆடுறா ராமோன்னு எதையோ பார்த்து சொல்லுவார்ல, அதுதான் இனிமேல் நடக்க போகுது. ஆகவே மோடி அரசின் கடிவாளம் ட்ரம்ப் கையில் போயிருக்கிறது. ட்ரம்ப் சொல்வதை கேட்டுத்தான் மேஜர் டிசிஷன்ஸை இனிமேல் மோடியால் எடுக்க முடியும். மோடி விரும்பினாலும் இனிமேல் இந்த வந்து வெத்து டாம்பிகம் இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய அளவில் இந்தியாவின் அந்த எப்படி சொல்கிறது, லகான், மோடி கவர்மெண்ட்டோட லகான், கண்டிப்பாக மோடி கவர்மெண்ட்டோட லகான் ட்ரம்ப்பு கிட்ட மாட்டிகிட்டு இருக்குன்னு தான் நான் கணிக்கிறேன்.
பார்ப்போம் சார். இது அதானி என்கிற தனிநபரோடு முடியவில்லைங்கிறது தான் அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸாக நாங்கள் பார்க்கணும். நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த ஆக்டோபஸ் கரங்களினுடைய நீட்சி அப்படிங்கிறது எல்லாவற்றுக்குள்ளும், அது இந்தியாவை மாத்திரமல்ல உலகம் முழுக்கவே பல நாடுகள்,
நான் இன்னொன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு, மறுபடியும் அதை எம்ஃபசைஸ் பண்ணுறேன். அதாவது இந்த இந்த விவகாரம் ஒரு அளவை கடந்து போகுது, மோடி கவர்மெண்ட்டுக்கு பெரிய தலைவலியாக உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி வரும் நாட்களில் ஷேப் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பார்லிமெண்ட் செஷன் இருக்கிற வரைக்கும் தான் டெய்லி பார்லிமெண்ட் பிளாக் ஆகும், சண்டை போடுவாங்க, லைம் லைட்டில் இருக்கும். பத்து நாள் பாஞ்சு நாளில் பார்லிமெண்ட்டை வந்து முடக்கி எல்லா பிஸ்னஸையும் ஆளே இல்லாமல் அவங்க நடத்திட்டாங்கன்னா, டிசம்பர் பத்து பதினஞ்சு தேதிக்கு பார்லிமெண்ட்டை ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா, இவங்களோட போராட்டம் என்பது கடந்த காலங்களில் போது ஒன்றுமே இல்லாமல் நிறுத்து போயிடும். அந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற. அது ஒன் மந்தில் வந்து நார்மல்ஸ் ரிட்டர்ன் ஆகிடும். அமெரிக்கன் கோர்ட்ஸில் இவங்க எப்படி அதை லீகலாக ப்ரொசீட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. இது ஒன்றும் எண்டு கேம் கிடையாது அதானிக்கு. Serious crisis but not an end game. அப்படி தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒருவேளை இது கையை மீறி போகுது, பெரிய சிக்கல் ஆகுதுன்னா, அதாவது வந்து சனிக்கிழமை என்னமோ ஒன்றா ஏதோ ஒன்றா மாறி போன ஒன்று தனியாக போகாதுன்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை விழுந்த ஏதோ ஒன்று தனியாக போகாது, அது எதையோ சேர்த்துட்டு தான் போகுன்னுவாங்க. அந்த மாதிரி தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுன்னா அதான் மோடி எல்லாரையும் இழுத்து விட்டுருவார். அது எம்கே ஸ்டாலினாக இருக்கலாம், பூபேஷ் பாகலா இருக்கலாம், ந நவீன் பட்நாயக்கா இருக்கலாம், ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே பிரைப் டேக்கர்ஸ்.
முன்னாள் ஜேஎன்கே கவர்னராகவும் கூட இருக்கலாம்.
கவர்னர் அது கூட அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அது அங்கே அந்த அது ஒரு ஜேஎன்கே இஷ்யூவே கிடையாது. இந்த நாலு பேரும் பிக் பிளேயர்ஸ். கையை மீறி போகுது, இது பிஜேபிக்கு பெரிய தலைவலினா, இந்த சனிக்கிழமை விழுந்த ஏதோ ஒன்று தனியாக போவது, எதையோ சேர்த்துக்கிட்டு கூட தான் போகணுவாங்கல்ல, அந்த மாதிரி இதில் குற்றம் சாட்டப்பட்ட மற்ற, ஏன்னா இவங்க நாலு பேரும் அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட்ஸ், அதில் இப்போ ரெண்டு பேர் பொலிட்டிக்கலி டெட் அகைன்ஸ்ட் பிஜேபி. கண்டிப்பாக அவர்களை வந்து இந்த கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் விடாது. இந்த அந்த அந்த நாலு பேர் வண்டவாளங்களும் தண்டவாளத்தில் ஏறும். இப்படி தான் நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ பிஜேபி ஒரு விஷயம் என்ன வைக்கிது அப்படின்னா, உங்களுக்கு இவ்வளவு வெஹமெண்ட்டாக நீங்கள் இதை அப்போஸ் பண்ணுறீங்கன்னா கோர்ட்டுக்கு போய் கன்விக்ஷன் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அப்போசிஷனை நோக்கி நேற்று ப்ரெஸ் மீட்டில் பிஜேபி வைக்குது.
ம் ம்
ஆனால் டூ ஜியோ இல்லை ஆதர்ஷோ காமன்வெல்த் வரும்போது பார்லிமெண்ட்டோட ஃப்ளோஸை பிஜேபி போய் அன்னைக்கு அங்கே போய் அதை ப்ராப்ளமேட்டிக்காக எடுத்துகிட்டு போகலையா, அன்னைக்கு விசாரணைகள் நடக்கலையாங்கிற ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? அப்போ நீங்கள் செஞ்சதை அகைன் ஒரு அப்போசிஷனாக அதை கேபிட்டலைஸ் பண்ண பார்க்கறதுங்கிறது பொலிட்டிக்கலி அது ஒரு அது ப்ராப்பரான விஷயமா தானே இருக்கும்.
அது உண்மைங்க. இதுதான் கடந்த தடவை லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக இதானே நடக்குது. ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்போ இதுதான் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒகேஷனில் இது வந்தது. I think இது என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் தேர்ட் அக்கேஷன் இது. தேர்ட் டைம் வந்து இந்த பாஸ்ட் டூ இயர்ஸில் பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னால் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்து செஷன் வாஷ் அவுட். நான் எழுதி வச்சுக்கோங்க, மா மான்சூன் செஷன் வாஷ் அவுட்.
அதை நோக்கி தான் இது நகருது.
ஒரு பதினஞ்சு பில்லை கொண்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
அவ்வளோதான். அவன் அது அவன் அவன் பிளான் பண்ணியிருக்கான். அவன் என்ன பண்ணுவான், ஆள் இல்லாதப்ப வச்சு புஷ் புல் புல்டோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த கோர்ட்டுக்கு போன்றது it shows the arrogance of B J P. See, அதானியை arrest பண்ணணுன்றது அபத்தமான கோரிக்கை, அதை ஏற்றுக்க முடியாது. என்னன்னு அரெஸ்ட் பண்ண, நீ ஒரு இன்வெஸ்டிகேஷனை லான்ச் பண்ணாமல் நீ அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த arrest is not a solution. Government of India should institute an என்கொயரின்னு கேட்கறது தான் நியாயமானது. இந்தியாவோட ஒரு முக்கியமான தொழில் நிறுவனம், நம்பர் ஒன் தொழில் நிறுவனம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தால் அரசாங்கத்தால் குற்றம் சாட்டப்பட்டு அந்த தொழிலதிபர், இந்தியாவின் முகமாக இருக்கிற அந்த தொழிலதிபர் அதிபருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ ஆகுதுன்னா அது இந்தியாவுக்கு அவமானம், வெட்கக்கேடு. அதனால் புடிச்சு தூக்கில் போடணும்னு சொல்லலை, அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லலை. இந்த மினிமம் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா should order an enquiry. நான் என்கொயரி ஆர்டர் பண்ண மாட்டேன், நீ கோர்ட்டுக்கு போன என்னன்னு கோர்ட்டுக்கு போவான்? பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் பின்வாங்கிட்டு ஜுடிஷியல் ப்ராசஸுக்கு போனால் இது ஜுடிஷியல் என்னன்னு இதை ஹேண்டில் பண்ணும். டூ ஜி கேஸ் வேறு. டூ ஜியில் வந்து வித்தின் the country நடந்தது, ஓப்பனாக இவங்க எல்லாத்தையும் பண்ணாங்க. மேண்டமஸ் இஷ்யூ பண்ணால் it's one of the சுதந்திர இந்திய வரலாறுலேயே வந்து கண்டினியூஸ் மேண்டமஸ் இருந்த கேஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த கேஸ் சம்மந்தமாக இந்தியாவில் எந்த நீதிமன்றமும் எந்த வழக்கும் போ என்டர்டெயின் பண்ணக்கூடாதுன்னு January twenty ninth two thousand லெவனில் வந்து ஜஸ்டிஸ் ஜிஎஸ் சிங்வி பெஞ்ச் வந்து ஆர்டர் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வந்து கண்டினியூஸ் மேண்டமஸ் இருந்தது. இங்கே அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, சம்மந்தப்பட்ட வழக்கு என்பது அவுட் சைட் the country, நம்ம ஷோர்ஸுக்கு வெளியில் நடக்குது, இன்னொரு நாட்டோட நீதிமன்றத்தில் நடக்குது. இதுக்கு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பு தான் முதல்ல ஆக்ஷனை இனிஷியேட் பண்ணணும். நீ டைரெக்டாக தூக்கி கோர்ட்டில் கொடுத்தனா கோர்ட் என்ன பண்ணும்? அதிகபட்சம் கோர்ட் என்ன பண்ணும் சொல்லுங்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீ போறேன்னா it can it can only ask the government or direct the government to constitute a committee.
செபியை வச்சு ஏற்கனவே பண்ண மாதிரி
செபியை வச்சு நீ பண்ண மாதிரி. ஆகவே சி மோடி கவர்மெண்ட் எவ்வளோ குற்றச்சாட்டுகள் அதானிக்கு எதிராக வந்தாலும் நாங்கள் ஒரு துரும்ப கூட கிள்ளி போட மாட்டோம்னு இருக்கும்போது என்ன ஆப்ஷன் உங்களுக்கு? பொலிட்டிக்கலாக இதை ப்ரெஷர் பண்ணி மோடி கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்புறது மூலமாக அல்லது சுச்சுவேஷனை வந்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் பேசுறது மூலமாக தான் நீ வந்து உன்னால் ப்ரெஷரை பில்டு பண்ண முடியும். இன்னொன்று, இந்த பிரச்சனையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் என்னன்னு பேசுவீங்க? பொதுமக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை எப்படி புரிய வைப்பீங்க? எலெக்ஷன் டைமாக இருந்தனா கூட வந்து ஓட்டு வாங்கலாம். நீ வந்து இன்னும் எலெக்ஷன் அஞ்சு வருஷம் இருக்குது, நாலரை வருஷம் இருக்குது. இதை பப்ளிக் இஷ்யூவை நீ எப்படி மாற்றுவ? இன்னொன்று கேட்குறேன், திரும்பவும் நான் வந்து நிற்கிற இடம் தான். எல்லாரும் இன்வால்வ் ஆகிருக்கான்ல, எல்லாம் சேர்ந்தானே லஞ்சம் வாங்கியிருக்கான். எல்லாம் கூட்டுக்கொள்ள தானேங்க இது, சர்வ சர்வ கட்சி விவகாரங்க இது. காங்கிரஸ், திமுக, இந்தியா பிளாக்கு, நான் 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 இந்தியா பிளா நான் காங்கிரஸ், நான் பிஜேபி வந்து ஜ ஜெகன்மோகன் ரெட்டியும் நவீன் பட்நாயக்கும் ஒன்று பிஜேபி.
ஜெகன்மோகன், நவீன் பட்நாயக்.
ஸோ இந்தியா பிளாக்கும் ஊழல், பிஜேபியும் ஊழல், நான் இந்தியா பிளாக் நான் பிஜேபியும் ஊழல். அப்போ ஒரு கவர்மெண்ட்டை, மோடி கவர்மெண்ட்டை மட்டும் நீ எப்படி நீ சொல்ல முடியும்? மக்கள்கிட்ட இதை கொண்டு போனீங்கன்னா பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக இதை மாற்றினா அது எப்படி எடுபடும்?
அடுத்த ஸ்டேஜுக்கு இது போகணும். அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணதை தாண்டி இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? ட்ராவல் பேன் வரும்ன்றாங்க. ஏன்னா this is very serious. இது வரைக்கும் அதானி சந்தித்த கிரைசிஸ்ல இது கொஞ்சம் சீரியஸான கிரைசிஸ். ஏன்னா இதுக்கு முன்னால் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் reports of organisations, non governmental organisations. இது வந்து ஒரு government, F B I, number one investigative agency in the world, F B I American கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கான். சார்ஜ் ஷீட்டுக்கு இணையான ஒரு ப்ராசஸுக்கு போயிருக்கான். Now the court is seized of the matter, arrest warrants issued. இதோட அடுத்த கட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ராவல் பேன். யாருக்கு? அதானிக்கு, அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ட்ராவல் பேன். அவங்க அமெரிக்காவுக்கு ட்ராவல் பண்ண முடியாது.
அமெரிக்கான்னு வரும்பொழுது கூட ஜி செவன் நேஷன்ஸோ இல்லை அவங்களுடைய
கூட G seven, ah not only U S, இந்த மாதிரி விஷயங்களில் ஜி செவன் உள்ளிட்ட கண்ட்ரிகள் இன்வால்வ் ஆகலாம். அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன், அதானியோட foreign travels will be restricted to a large extent, travel ban. இன்னொன்று என்னென்னா அதானி குரூப்போட ஃபண்ட் ரைசிங் இருக்கு இல்லையா, எங்கெங்கேயோ போய் வந்து இப்போ கென்யாவில் போய் வந்து ஏர்போர்ட்டை ஓப்பன் பண்ணுறான்னு இப்போ நேற்று நைட்லேருந்து அது பெரிய பிரச்சனையாகி அந்த ஆர்டரே நேற்று எழுநூறு கோடி ரூபாய் ஆர்டரே நேற்று நேற்று அவன் கேன்சல் பண்ணிட்டான்.
பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் அவேஷன் கிடைக்குது பிரசிடென்ட்டுக்கு.
பிரசிடென்ட்டு கிடைக்குது இதை கேன்சல் பண்ணதுக்காக. அவ்வளோ நல்ல பேர் அதானிக்கு கென்யாவில். இப்போ ஃபண்ட் ரைசிங் ஒரு பெரிய பிரச்சனையாகும். ட்ராவல் பேனை கூட அவன் சமாளிச்சுப்பாங்க, இங்கே உட்காந்துன்னு எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. ஃபண்ட் ரைசிங் அதானி குரூப் வந்து உலகம் முழுவதும் ஃபண்ட் ரைஸ் பண்ணக்கூடியது இருக்கு இல்லையா, அது வந்து கடி க அந்தந்த நாடுகளில் இன்வெஸ்டர்ஸ் எப்படி அலோவ் பண்ணுவோம்? சி யூஎஸ்
ரெகுலேட்டர்ஸ், கவர்மெண்ட் ரெகுலேட்டர்ஸ்
ஆ ரெகுலேட்டர்ஸ் எப்படி அலோவ் பண்ணுவோம்? இப்போ யூஎஸ் ரெகுலேட்டர்ஸ் வந்து எஸ்இசிஐ தான் வந்து நம்ம ஊர் செபிக்கு ஈக்குவலான செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சு தான் வந்து கம்மி கமிட்டி இந்த கமிஷன் தான் வந்து கேஸ் போட்டிருக்கான்.
கேஸ் போட்டு
இப்போ அதோட விளைவு வந்து சி உலகத்திலே வந்து American financial institutions and regulators என்ன சொல்கிறாங்களோ அதை தான் மற்ற கண்ட்ரிஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க, இன்க்ளூடிங் சைனீஸ். இப்போ உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய அந்த ஃபினான்ஷியல் ரெகுலேட்டர்ஸ் வந்து அதானியை வந்து ரொம்ப சீரியஸாக தான் பார்ப்பாங்க. It's the serious crisis for Adanis. அதானிஸால் வந்து இதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்குமெண்ட்டை வந்து இந்தியா டுடே டிபேட்டில் ஒருத்தர் வச்சார். I think former India Today one of the editors அவர் வந்து எனக்கு தெரியும், அவர் வந்து சேகர் ஐயர்னு நம்ம தமிழர் தான். அவர் ஒரு பாயிண்ட் வைக்கிறார். Of course they are pro business people and they are support almost they are you can't call Adani supporters, but they are not Adani haters. அவங்க அதானியை கிரிட்டிக்கலாக பார்க்காத, பட் இப்போல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி, அந்த மாதிரி டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்குமெண்ட்டை சொல்கிறார். இந்த பிரச்சனையோட ரொம்ப முக்கியமான ஒரு ஆங்கிளாகவும் நம்ம அதை பார்க்கணும். அதானிஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது, ஆபத்து வருது. அப்போ இந்த சென்ஸ் that அவங்க பிஸ்னஸ் டவுன் ஆகுது, கணிசமான அளவுக்கு பணம் போகுது அவங்களுக்கு. ஏன்னா இப்போ ஷேர் மார்க்கெட்லாம் ப்ளீடிங், அதானியோட ஷேர்ஸ் எல்லாமே லட்சக்கணக்கான கோடி காலி. இதோட நெக்ஸ்ட் ஸ்டேஜில் அதானி வந்து இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியலன்னா that will seriously affect Adani's financial health. That in turn will affect, அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியாவில் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸுக்கான ஃபண்டு வராது.
இந்தியாவில் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு, அடுத்த ஏழு வருஷத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூமுக்கு வேற பெரிய பிளான்ஸ் இருக்குது, மெகா ட்ரீம்ஸ் இருக்குது மோடி கவர்மெண்ட்டுக்கு. அந்த இன்ஃப்ரா புஷ்ன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து அதானி கிட்டேருந்து பணம் வரலன்னா it will affect this dream, infra push dream of Modi government. அங்கே கொண்டு வந்து நிறுத்துறான். இதை வந்து அவன் பயமுறுத்துறதுக்காக சொல்கிறான்றது நமக்கு தெரியுது. ஆனால் அதில் ஒரு பத்து பர்சன்ட் உண்மை இருக்குன்றது உண்மை. அந்த ப இது வந்து மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணும், கண்டிப்பாக அப்படி ஒரு நெருக்கடி வந்ததுன்னா வேறு மாதிரி தான் வந்து அவங்க வந்து இதை இன்னும் அதிகமாக டேக்ஸ் பண்ணுறது, இன்னும் அதிகமாக ஜிஎஸ்டியை ஏற்றுறது, இப்படி தான் போய் முடியும். ஏன்னா ஒவ்வொரு தடவை அவங்களுக்கு லாஸ் வரும்போதும் சுமையை வந்து மக்கள் தலையில் தான் சுமத்துறாங்க. ஸோ சேகர் ஐயரோட அந்த ஆர்குமெண்ட்டுன்றது it's very interesting. அதானிக்கு வந்து இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் கேட் போடுறாங்க, ரெட் கார்டு இஷ்யூ பண்ணுறாங்க, ஃபண்டு கொடுக்க மாட்டோம், ஃபண்டு ரைஸ் பண்ண முடியாதுன்னா அது வந்து அதானியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இன் இந்தியாவை கடுமையாக பாதிக்கும். அப்படி அது கடுமையாக அந்த சுச்சுவேஷன் வந்ததுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளான்ஸுக்கு இந்தியா வச்சுருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் அது எல்லாமே வந்து கோ ஹே ஒயர் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட்டை இப்பயே கொண்டு வந்து வைக்கிறான் அவன். ஸோ இது வந்து ரொம்ப நாஸ்டி ஆர்குமெண்ட்டு. திருடி இருக்கான், மாட்டியிருக்கான், அதை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கி அதை கொண்டு வந்து நீ வைக்கிற நீ ஒவ்வொரு முறை அதானிக்கு பிரச்சனை வரும்போதும் அதை எப்படி ஒரு இந்தியாவோட பிரச்சனையாக மாற்றுறாங்க அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.
இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ அதானிக்கான அரெஸ்ட் வாரண்ட் அது சார்ந்த விஷயங்கள் என்ன காம்ப்ளிகேட் பண்ணுமா, அதை இன்னும் ஒரு ஃப்ரிக்ஷன் உருவாக்குமா? அதாவது யூஎஸ்ல இருந்து அவங்க ஃபாரின் டிபார்ட்மெண்ட் உங்ககிட்ட அதை சம்மனை பாஸ் ஆன் பண்ணாங்களா, என்ன அப்டேட்ஸ்ன்னு கேட்கும்போது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸினுடைய செக்ரட்டரி பதில் சொல்ல மறுக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை வெளிப்படையாகவும் பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் அஜித் தோவலுக்கான சம்மன் எப்படி ஹேண்டில் பண்ணாங்களோ அதை விட இது இன்னும் காம்ப்ளிகேட் ஆக்குமா இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப்?
முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லைட் ஆஃப் ரெஜிம் சேஞ்ச், அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ Biden only lame duck president. ஆனால் அதுலேயே சில கேவலமான காரியத்தெல்லாம் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. உக்ரைன் இஷ்யூலெல்லாம் அவர் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப படு கேவலமான ஒரு விஷயம். ட்ரம்ப் வரும்போது மாட்டிக்கிட்டு முழிக்கணும்னு பல அசிங்கங்களை அவர் செய்ய ஆரம்பிச்சிருக்கார், பல அவலங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கார். இந்திய அமெரிக்க உறவு வந்து கடுமையான ஒரு சிக்கலை நோக்கி போகுதுன்றது தான் விவரமறிந்த பார்வையாளர்களின் கருத்தாக இருக்குது. நல்லா கவனிங்க, பன்னூன் கேஸில் பன்னூன்ற அந்த சீக்கிய தீவிரவாதி அமெரிக்கன் கெனடியன் சிட்டிசன்ஷிப் வாங்கினவர், அவரை கொலை பண்ணுறதுக்கு இந்திய அதிகாரிகள் முயற்சி செஞ்சதா நியூயார்க் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைலாக இருக்குது, எஃப்பிஐ சார்ஜ் ஷீட் ஃபைலாக இருக்குது. அதில் தான் அஜித் டோவல் பேர், ரா ஏஜென்ட்டு விகாஸ் சர்மான்ற அவரோட பேர் இதெல்லாம் மாட்டியிருக்குது. இவங்க மறுக்கலை அந்த சார்ஜை. அவன் எங்ககிட்ட இருந்தான், ராவில் இருந்தான், not now அப்படின்னு இப்போ வந்து அவங்க அதை சொல்கிறாங்க. நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்புன்றாங்க.
குப்தான்றவரை பிடிச்சி அவன் தான் வந்து ஹெஞ்ச்மனாக இப்போ இந்தியன் ஏஜென்ட், ரா ஏஜென்ட் அவரை பிடிச்சாரு. அவனை செக்கோஸ்லோவாக்கியாலேருந்து தூக்கின்னு வந்துட்டாங்க. கேஸ் நடக்குது. இந்திய வரலாறுலேயே வந்து இந்திய உளவு அமைப்புகளுக்கு எதிராக வெளிநாட்டில் அவன் நாட்டு பிரஜையை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண அட்டம்ப்ட் மர்டர் சார்ஜஸ் வந்தது ஃபஸ்ட் டைமு. அதில் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசருக்கு எதிராக வந்திருக்கு. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு காரியம். எவ்வளோ பெரிய ஆளுங்க பிரிஜேஷ் மிஸ்ரா, எம் கே நாராயண் மாதிரி நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் இருந்த இடத்துல அஜித் டோவல் மாதிரி ஒரு கேரக்டரு அமெரிக்காவில் கொலை முயற்சி வழக்கு அவர் மேலே போடப்பட்டிருக்குங்க. அமெரிக்கன் சிட்டிசனை கொலை பண்ண முயற்சி பண்ணது அஜித் டோவலோட மேல் ஏற்பாட்டில் தான் அங்கே இருக்கக்கூடிய ரா ஏஜென்ட் பண்ணார். அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய குப்தான்ற ஒரு மிடில் மேன் அரேஞ்ச் பண்ணாருன்றதான் எஃபிஐயோட சார்ஜ் ஷீட். ஸோ ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக ஒரு குற்றப்பத்திரிகை கொலை முயற்சி வழக்கில் அமெரிக்க நீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. அது கொலை முயற்சி வழக்கு. ரெண்டாவது ஊழல் வழக்கு இந்தியாவுக்கு எதிராக ரெண்டாவது கேஸு எஃப்பிஐ அதே நியூயார்க் நீதிமன்றத்தில் இன்னொரு நீதி நியூயார்க் முறையில் இன்னொரு நீதிமன்றத்தில் போட்டிருக்குது. ஸோ இது இந்திய வரலாறுல சுதந்திரத்துக்கு பிந்தின எழுபத்தேழு ஆண்டு கால இந்தியா எழுபத்து எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது ஆண்டு கால இந்திய வரலாறுல ரெண்டு சீரியஸான சார்ஜஸ், ஒன்று கொலை முயற்சி வழக்கு, இன்னொன்று ஊழல் வழக்கு. இந்தியாவுக்கு எதிராக, இந்திய அதிகாரிகளுக்கு எதிராக, இந்திய பிஸ்னஸ்மேனுக்கு எதிராக, இந்தியன் பிஸ்னஸ்மேனுக்கு எதிராக போடப்பட்டது. இதுதான் ஃபஸ்ட் டைம். இதை வந்து அமெரிக்கா சீரியஸாக வியூ பண்ணும். இவங்க நினச்சிட்டு இருக்காங்க ட்ரம்ப் வந்தோன்னே இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளும் பிஜேபி ஆதரவாளர்களும் ட்ரம்ப் வந்தோடனே நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும், கொண்டாடலாம், நம்ம வந்து உலகம் பூரா நேஷ்னலிசம் தலை தூக்குதுன்றாங்க. விடமாட்டான். அவன் நாட்டில் போய் அவன் பிரஜையை கொலை பண்ண நீ முயற்சி பண்ணினா ஒருபோதும் தெய்வம் தலைவிட்டு. ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் இதை தப்பிச்சலான்னு இவங்க பார்க்குறாங்க. சிஸ்டம் விடாது, அமெரிக்கன்ஸ் டீப் ஸ்டேட் இதை விடாது. அவன் நாட்டில் போய் அவன் பிரஜையை நீ போடுவேன்னா உனக்கு இந்த திமிரும் ஆணவமும் எங்கேருந்து வந்தது? அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதை செய்வான், நீ செய்ய முடியாது அதை. அவன் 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 செய்கிற எல்லாத்தையும் உனக்கா லைசன்ஸ் கொடுக்க மாட்டான் செய்கிறதுக்கு. ஸோ நியூயார்க் கோர்ட்டில் பன்னூன் கேஸில் இருக்கக்கூடிய அந்த சார்ஜ் ஷீட் வந்து இந்தியாவுக்கு பெரிய எம்பரேஸ்மெண்ட்டு. ட்ரம்ப் வந்தால் ஒன்றும் இந்தியாவை அதுலேருந்து காப்பாற்ற முடியாது, ஏன்னா system won't allow it. Number two, அவன் நாட்டில் போய் மூணு பில்லியன் டாலருக்கு வந்து நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறேன், பாண்ட் இஷ்யூ பண்ணுறேன்னு போய் பத்து பில்லியன் ப்ராஜெக்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்லாம் நீ இப்போ கதை அளந்துட்டு கதை அளந்துட்டு அவன் நாட்டில் போய் இன்றைக்கி சரியாக லட்டு மாதிரி மாட்டிருக்கீங்க.
பத்து பில்லியன் ப்ராஜெக்டை எடுத்து நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்குறேன், பவர் எனர்ஜி,
அமெரிக்க நீதிமன்றத்தில் அவங்களோட விசாரணை அமைப்பு எஃபிஐயால் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர், அவர் இனிமேல் உலகம் பூரா ஃப்ரீயாக சுற்றி வரத்துக்கோ அல்லது ஃப்ரீயாக கூட சுற்றி வரலாம், ஆனால் அவர் ஃபண்டை ரைஸ் பண்ணுறதுக்கு American system won't allow it.
அதை சோக் பண்ண முடிஞ்சது இல்லையா?
சோக் பண்ணால் முடிஞ்சுது. நீ வந்து இன்டர்நேஷ்னல் லெவல், அது வந்து அமெரிக்காவில் நீ ஃபண்டு ரைஸ் பண்ண முடியாதுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்கா மட்டும் இல்லை, ஜி செவனில் பண்ண முடியாது. ஜி செவனுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இப்போ கென்யாவில் என்ன நடந்தது, உலகம் பூரா எல்லா நாடுகள்லையுமே அங்கே இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ரெகுலேட்டர்ஸ் இது வரைக்கும் அதானிக்கு கொடுத்த ஃப்ரீ ரன்னை இனிமேல் கொடுக்க மாட்டான்.
இல்லைன்னா உள்ளுக்குள்ளே இன்டர்னலாகவே வாய்ஸ் ரைஸ் ஆகும்.
பயங்கரமாக ரைஸ் ஆகும். அந்த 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 ரெஜிம்ஸ் யார் யார் பவரில் இருக்காங்களோ ரூலிங் கவர்மெண்ட்ஸுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுவாங்க. ஏன்னா this is a global world. நேற்று ஒன்றும் இல்லை, இந்த ரிப்போர்ட்டை அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கான்னு வந்த உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கென்யன் கவர்மெண்ட்டு அந்த எழுநூறு கோடி ரூபாய் ஏர்போர்ட் ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுறான். அவரை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னெலாம் ரூமர் வந்தது. அதாவது அந்த ப்ரெஷர் வந்தாலும் எக்ஸர்ட் பண்ணுறாங்க,
இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பங்களாதேஷில் ஒரு ஹை கோர்ட்டு கான்ட்ராக்டுக்கான பவர் அவர் ப்ராப்பராக சப்ளை பண்ணலன்னு அதை செக் பண்ணுறதுக்கு அவங்க உத்தரவிட்டிருக்காங்கிறத பார்க்குறோம் பங்களாதேஷ்
உத்தரவிட்டிருக்காங்க. அங்கே வந்து இப்போ வந்து அங்கே வந்து பங்களாதேஷில் வந்து பங்களாதேஷோட லகானு அதானி கையில் இருக்குது. ஏன்னா அவன் ரொம்ப வறுமையான கண்ட்ரி, பவர் சப்ளை இவங்க தான் பண்ணி ஆகணும்.
பவர்ஸ்.
பட் வெஸ்ட்லேயோ யூஎஸ்லேயோ இந்த பருப்பு வேகாது. ஸோ இந்திய அமெரிக்க உறவுகளில் ரெஜிம் சேஞ்ச் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் this is the second case. ரெண்டு கேஸ் இந்தியாவுக்கு எதிராக, ஒன்று இந்திய அதிகாரிகளுக்கு எதிராக, இந்தியாவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் எதிராக கொலை முயற்சி கேஸ், இன்னொன்று ஊழல் வழக்கு. இது ரெண்டுமே வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்த பிறகு மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் வந்து உறவு நல்லா இருக்குது, ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொன்னதால் ட்ரம்ப் விட்டுருவான்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாக சார், ரொம்ப விரிவான ஒரு உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.